நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த மே மாதம் முதல் ரேஷன் கடைகளில் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் ஜூன் மாதம் வாங்காத பொருட்கள் சேர்த்து வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஜூலை மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காதவர்கள் அதனை ஆகஸ்ட் மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஜூலை மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் முழுமையாக விநியோகம் செய்ய முடியவில்லை. இதனால் பல குடும்ப அட்டைதாரர்கள் பொருட்களை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு குடும்ப அட்டைதாரர்கள் இந்த மாதம் கடைசி வரை பருப்பு மற்றும் பாமாயிலை பெற்றுக்கொள்ளலாம் என்று அரசு அறிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் பொருட்களுடைய தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. இந்நிலையில் ஏற்கனவே ஜூன் மாதம் கிடைக்கப்பெறாத பொருட்களை ஜூலை மாதத்தில் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் தற்பொழுது ஜூலை மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில்லாம் வாங்காதவங்க அந்த பொருட்களை ஆகஸ்ட் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் இந்த மாதத்தில் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.